வணக்கம், நான் Nilavenba organic farm மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும் இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படும்ன்றது மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மஞ்சனத்தி இல்லைன்னா நொணாப்பழம்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நோனி ஜூஸ்ன்னு சொல்லிட்டு அதை ஹைப்ரிட் பண்ணி ஒரு ஒரு பழமும் ஒரு கை சைஸில் இருக்குது. ஆக்சுவலான நோனி பழம் அந்த சைஸ்லேயே இருக்காது, ரொம்ப குட்டியாக நாவல் பழத்துக்கு அடுத்த உள்ள சைஸ் மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு தெரியும் அது நோனி பழம்னு தெரியும், அதோட பெனிஃபிட்ஸ் வேணால் தெரியாமல் இருக்கலாம், அதை வா அதை பயன்படுத்தாமல் இருக்கலாம். ஸோ இனியாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பறித்து சாப்பிடுங்க. ஏன்னா அது காலையில் ப பச்சை கலரில் இருந்துட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த நாவல் பழ கலர் பிளாக் கலரில் வந்துட்டு அது உடனே கீழே விழுந்துடும். அந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து அதை நம்ம சாப்பிட்டாகணும். அது எதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே தானாக கலர் வர்றதுக்கு அதிக ஆக்சிட ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. நம்மாழ்வார் ஐயா வந்து ஒரு பதிவில் சொல்லும் போது சொல்லுவார், கேன்சர் பேஷண்ட்க்கு இது ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்கலாம், அதில் வந்து அவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இதோட சுவை வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது, இருந்தாலுமே இந்த பழம் வந்து கொடுக்கக்கூடியது கேன்சர் பேஷண்ட்டுக்கு மட்டுமானா கிடையாது. ஈவன் நம்ம ரெகுலராக உங்களுக்கு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் பார்க்கும் போது தான் அதை பறித்து சாப்பிடும் போது என்ன ஆகும்னா, கேன்சர் செல் ப்ரொடக்ஷனில் இருந்தால் கூட அதை வந்து அழிக்கக்கூடிய தன்மை இதுக்கு வந்து அதிகமாக இருக்கும். இதை தவிர்த்து இதுக்கு பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு அதிகமாக எடுத்துக்கிறாங்க. இதில் ஒன்று ரெண்டு பெனிஃபிட்ஸ் இல்லைங்க, ஈவன் இந்த பழம் மட்டும்தான் பெனிஃபிட்ஸ் ஆனால் இல்லை. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் செய்யும் போது இந்த மரத்தை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஓரமாக, அதாவது பவுண்ட்ரியில் வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு வாட்டியும் அதை உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடி இந்த மரத்தை எல்லாத்தையுமே வெட்டி போட்டு அதுக்கு அவ்வளோ சத்து இருக்குது. திரும்ப அதை உழவு ஓட்டி திரும்ப நம்ம நட்டு வைக்கிறது ஒரு பழக்கமாக இருந்துச்சு. இப்போ யாரும் அதை செய்யறது கிடையாது. ஸோ இனியாவது இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க. பறித்து ஒன்று ரெண்டு பழம் அட்லீஸ்ட் அந்த சீசனில் வரும்போது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு பத்து பழமோ பதினஞ்சு பழமோ சாப்பிடும் போது உள்ள ப்ரொடக்ஷனில் எந்த செல்ஸ் கெட்ட செல்ஸ்கள் இருந்தாலும் அதை அழிக்கக்கூட தன்மை இந்த நோனி பழத்துக்கு இருக்குது. நன்றி, வணக்கம். வணக்கம், நான் Nilavenba organic farm மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும்.